மெல்பர்ன் வாழ் அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எதிர்வரும் மார்ச் மாதம் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் ரோவிலில் அமைந்துள்ள ஆஸ்திரேலியன் இந்தியன் கம்யூனிட்டி சென்டரிலே இரண்டு நாட்கள் மாலை வேளையிலே கம்பன் விழா நடைபெற ஏற்பாடுகள் செய்து வருகின்றோம். australia கம்பன் கழகத்தின் மெல்பர்ன் வளாகத்தினராகிய நாம் இரண்டு ஆண்டுகள் இடைவெளியின் பின்னர் மீளவும் மெல்பர்னிலே கம்பன் விழாவினை அரங்கேற்ற இருக்கின்றோம். இந்த விழாவிலே உலக புகழ்பெற்ற இலக்கிய சமய சொற்பொழிவாளர்களான கம்பபாரதி இலங்கை ஜெயராஜ் அவர்களும் தமிழகத்திலிருந்து சொல்லின் செல்வர் திருமதி பர்வீன் சுல்தானா அவர்களும் சிறப்பு பேச்சாளர்களாக கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதனை தவிர எமது கம்பன் கழக தொடர்பிலே பாண்டிச்சேரி கம்பன் கழகத்தின் தற்போதைய செயலாளரும் முன்னாள் சட்டப்பேரவை தலைவருமான திரு வே போ சிவக்கொழுந்து அவர்கள் தலைமையிலே மூவர் கொண்ட குழுவினர் தமது செலவிலே இங்கே வந்து இந்த விழாவினை சிறப்பிக்க இருக்கிறார்கள். அவற்றுக்கு மேலாக இலக்கிய ஆர்வலரும் சிறந்த பேச்சாளருமான மலேசிய முன்னாள் அமைச்சரும் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ டாக்டர் எம் சரவணன் அவர்களும் இந்த விழாவிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். மிகச் சிறப்பாக பட்டிமண்டபம், வழக்காடு மன்றம், இலக்கிய ஆணைக்குழு, இளையோர் அரங்கம் போன்ற பல்சுவை கொண்ட நிகழ்ச்சிகள் இந்த விழா இரண்டு நாளும் அரங்கேற காத்திருக்கின்றன. மெல்பர்ன் வாழ் தமிழ் இலக்கிய ஆர்வலர்கள் பெருமளவிலே திரண்டு வந்து இந்த விழாவினையில் கலந்து கொண்டு தமிழ்ச்சுவை அருந்த வேண்டும் என மிக பணிவாக வேண்டுகிறோம். இரண்டு நாட்களுக்கும் எந்த அனுமதி கட்டணமும் இல்லை. மெல்பர்னிலோ அல்லது வேறெங்குமோ இலவசமான விழாக்கள் நடத்துவதே மிக குறைவு. ஏனென்றால் இங்கே உள்ள செலவுகள் அத்தகையவை. ஆனாலும் இலக்கிய ரசிகர்களுக்காக இரண்டு நாட்கள், ஒரு நாள் இரண்டு நாட்கள் இந்த கம்பன் விழாவை நடாத்துகின்றோம். இந்த விழாக்கள் வெற்றி பெறுவது நீங்கள் அனைவரும் திரண்டு வந்து இந்த தமிழ்ச்சுவை அருந்த அங்கே வருகை தந்து நம்மை சிறப்பிப்பதன் மூலம்தான் எமது முயற்சி வெற்றி பெறும் என்று திடமாக நம்புகிறோம். இந்த கம்பன் விழாவுக்கு மேலதிகமாக மார்ச் மாதம் ஐந்தாம் ஆறாம் தேதிகளில் மாலை ஆறு முப்பது மணி முதல் இரு நாட்கள் கம்பபாரதி இலங்கை ஜெயராஜ் அவர்கள் சிறப்பு சொற்பொழிவினை நிகழ்த்தி இருக்கின்றார். அதே மண்டபத்திலே ஆஸ்திரேலியன் இந்தியன் கம்யூனிட்டி பதினாறு பதினெட்டு கிங்ஸ்லி க்ளோஸ் ரோவிலில் அமைந்துள்ள அதே மண்டபத்தில் இரண்டு நாட்கள் அவரது தனி உரைகள் ஏறத்தாழ சுமார் ஒரு மணி நேர தனி உரைகள் இடம்பெற இருக்கின்றன. இந்த இரண்டு நாள் தனி உரைகளுக்குமான ஒரு சிறிய கட்டணத்தை நாம் அறவிட முடிவு செய்திருக்கிறோம்.
இரண்டு நாட்களுக்குமான நுழைவுச் சீட்டுகள் முப்பத்தி ஐந்து வெள்ளிகள், ஒரு நாளுக்கு மட்டுமான நுழைவுச் சீட்டுக்கு இருபது வெள்ளிகள் என்று அறவிட முடிவு செய்திருக்கின்றோம். இதனை வார நாட்களிலே இயலுமானவர்கள், இத்தகைய சொற்பொழிவுகளை கேட்க விரும்புபவர்கள் தயவு செய்து வந்து எமது முயற்சிக்கு உறுதுணை செய்ய வேண்டும் என்று மிக பணிவாக வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். கம்பன் புகழ்பாடி கன்னித்தமிழ் வளர்ப்போம். நன்றி. australia கம்பன் கழக மெல்பர்ன் வளாகம்.